தப்பிக்கவே முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நானே சொல்லுவேன், கர்மா வந்து சரியாயிடும், கர்மா விலகும், கர்மா சரியாயிடும் என்று சொல். பகவான் கீதையில் சில பேர்த்துக்கு புத்திர பாக்கியமே இல்லாமல் இருக்கும். நல்லா அழகாக இருப்பாங்க, கணவன் மனைவி அழகாக ரசிப்பாங்க. ஆனால் பார்த்தா புத்திர பாக்கியமே இருக்காது, லட்சக்கணக்கில் செலவு வைப்பாங்க. அது ஒரு கர்மா. அது சில நேரங்கள் தீர்க்க முடியும், தீர்க்க முடியாமல் போய்விடும். இதுக்கெல்லாம் அடிப்படையானது இந்த கர்மா. ஈஸியாக தெரியும் என்ன அப்படின்னா, நம்ம தப்பு பண்ண என்னவா செய்யலாம், இயற்கை அப்படின்னா. பிறருடைய சொத்து திங்கன்னா என்ன, பணம் பிடுங்களா என்ன, இயற்கை தான். ஆனால் அது மூலியமாக அனுபவிப்பது இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கலாம்.
ஓம் நம சிவாய.
ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகை தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். கர்மா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறோம். என்ன செய்வோம், ஒரு காரியம் என் கர்மாடா அப்படிம்போம். இயற்கையில் என் தலைவிதி, என் கர்மா அப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லுவாங்க. கர்மா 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 நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. அது நம்மளுடைய பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்கலடா, பிள்ளையை தவறாத வழியில் போகிறாங்க, பிள்ளைகளுடைய தவறாக வழி போனாலோ அல்லது பிள்ளைகளை சொத்து சேர்க்காமல் பல பிரச்சனை கர்மா. அப்புறம் ஜாதி விட்டு ஜாதி பிரச்சனை சொல்லும்போது கர்மான்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொன் பொருள் இழப்பு ஏற்பட்டால், நஷ்டங்கள் ஏற்பட்டால் ஏதோ ஒரு கர்மானால இப்படி அடி விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. விபத்துகள் ஏற்பட்டு விதி என்று சொல்லி கர்மா, இது ஒரு அவங்க செஞ்சவுடைய கர்மானால இந்த மாதிரி ஆயிட்டுச்சு, உயிரிழப்பு ஏற்பட்டுன்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய கர்மாவை வந்து நம்ம எப்படி தெரிந்து கொள்வது? தப்பிக்கவே முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நானே சொல்லுவேன், கர்மா வந்து சரியாயிடும், கர்மா விலகும், கர்மா சரியாயிடும் என்று சொல். பகவான் கீதையில் ரெண்டாவது அத்தியாயத்தில், பகவத்கீதையில் ரெண்டாவது அத்தியாயத்தை கர்மயோகம் நிறைய சிறப்பு நிறைய சொல்லியிருக்கிறார். அதை படித்தாவே போதும், நல்ல தெளிவான வாழ்க்கை. எதெல்லாம் தமக்குன்னு வைப்போமோ அது கர்மா, எதெல்லாம் பிறருக்காக செய்து உழைத்தாலும் அதுவும் கர்மா தான். பகவானுக்காக தன்னை அர்ப்பணிப்பது கர்மாவிலிருந்து பற்றற்று நிலை வேண்டும். அது தாமரை இலையில எப்படி தண்ணி எப்படி இருக்கோ, தாமரையில் பற்றா உழாமல் இருக்கோ, அதை போல நம்முடைய கர்மா இருக்க வேண்டும். பகவான் கீதையில் சொல்கிறார். நிறைய பேர் சொல்கிறாங்க அன்பு நெறி எல்லாம் சிறப்பாக இருக்கணும்ட்டு. அதே போல் இந்த கர்மா வந்து நாம் இதில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும். எப்படி என்றால், நம்முடைய கஷ்டங்கள் தேவையில்லாத நிறைய பணம் வந்துட்டு இருக்கும். அது வரும்போது என்ன செய்வோம், திடீர்னு இழப்புகள் உண்டாகும். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்கும், வீடு இருக்கும், இடம் இருக்கும், விற்றுருவாங்க. அம்மா நோய்கள் திடீர்னு ஒன்றும் இருக்காது, பல கர்மா நோயின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நோய் வந்து குலத்தையே அறுத்து கொண்டிருக்கும். சில பேர்த்துக்கு புத்திர பாக்கியமே இல்லாமல் இருக்கும். நல்லா அழகாக இருப்பாங்க, கணவன் மனைவி அழகாக ரசிப்பாங்க. ஆனால் பார்த்தா புத்திர பாக்கியமே இருக்காது, லட்சக்கணக்கில் செலவு இருப்பாங்க. அது ஒரு கர்மா. அது சில நேரங்கள் தீர்க்க முடியும், தீர்க்க முடியாமல் போய்விடும். இதுக்கெல்லாம் அடிப்படையானது தானம் தர்மங்கள் செய்ய வேண்டும், பிராணிகளுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த கர்மா நம்மளுடைய பூர்வமாக ஒட்டாமல் இருக்க வேண்டும். அந்த கர்மாவிலிருந்து நாம் கடந்து விட வேண்டும். அந்த கர்மாவோட அடி வாங்காமல் துன்பப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த கர்மா வந்து நம்ம என்ன செய்யணும், தானம் தர்மம் செய்தாலும் கூட பிறருடைய சொத்துக்களை அபகரிப்பாகவும், பிறருடைய துன்பத்தை நாம் வாங்காமல், பிறர் மனம் நோகும்படி பேசாமலும், பிறருடைய மனங்களை குடும்பத்தை அழிப்பாமல், பல கோள் சொல்லி பல குடும்பத்தை நாசனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலை, பிறருடைய சந்தோஷமான வாழ்க்கையை கெடுப்பதெல்லாமே இந்த கர்மாவுக்கு நம்ம உட்கொள்கிறோம். அப்போ இந்த கர்மாவிலிருந்து நம்ம வந்து முழுமையாக எதெல்லாம் கர்மா மனச்சாட்சிக்கு பொதுவாக மனதுக்கு பாவம் செய்யாமல் ஒதுங்கியிருந்தாலே கர்மா. இந்த கர்மாவிலிருந்து நாம் முழுமையாக விடுபட்டு தானமும் தர்மமும் செய்தோமானால் கர்மாவிலிருந்து நம்ம கடந்து செல்ல முடியும் இல்லையா? கர்மாவை வந்து தொலைக்க முடியாது, விளக்கவும் முடியாது. கர்மா நம் என்னைக்கு ஒரு சிசு மண்ணாக இருக்கட்டும், கல்லாக இருக்கட்டும், மலையாக இருக்க, பெரிய குட்டு பார்த்தோம், திடீர்னு பார்த்தா மண்ணை புற தோண்டி கல்லெல்லாம் உடச்சி என்னென்னு கேட்டால் நான்கு வழிச்சாலைக்குன்னு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. நிறைய மரங்களும் காணாம், பெரிய பாறையெல்லாம் காணாம். என்னன்னு கேட்டால் அதுக்கு ஒரு கர்மான்னு சொல்கிறோம் அந்த மாதிரி இருக்குது. அதுபோல் நல்ல மாடு ஆடு பெரிய மரம், நூறு வருஷம் மரம் திடீர்னு வெட்டிடுறாங்க, நிறைய இதாயிடும். அப்போ அதுக்கும் ஒரு நேரங்கள் இருக்குது. மண் இருக்கும், திடீர்னு வந்து அந்த இடத்துல பார்த்தா குழியாக போட்டு அதை வெட்டி அந்த இடத்த நாஸ்தி பண்ணிடுறாங்க. ஆலயம் இருக்கும், பெரும்பெரும் ஆலயங்களை பார்த்தா இன்னமும் பாழடைஞ்சு கிடக்கக்கூடிய ஆலயங்கள்லாம் பார்க்குறோம், வீட்டிலையும் பார்க்குறோம். இதுக்கெல்லாமே ஒரு கர்மாவுடைய சுச்சுவேஷனுக்குள்ளே கர்மாவுக்குள்ளே சுற்றிக்கிட்டே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பற்றற்று இருக்கணும், ஆழ்ந்த நிலை பக்தி, பகவானுடைய நாமங்கள் சொன்னால்தான் கர்மா தீரும். அது வரைக்கும் இந்த ஆன்மீகத்தின் மூலமாக வாழ்நிலை பக்தியின் மூலியமாக அந்த பகவானுடைய நாமம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம், அல்லா இயேசு, எந்த தெய்வத்தை வேணுமானாலும் சொல்லிக்கலாம், நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சிவ சிவா நாராயணா நாராயணா கோவிந்த, ஏதோ ஒரு மந்திரங்கள் இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு அந்த முழுமையாக நம்முடைய கர்மாவை விலகு சுத்தமாக மெழுகுதிரி போல நம் மாற்றங்கள் உரி கர்மா விலகும், நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கர்மாவிலிருந்து பற்றற்று இருக்க வேண்டுமென்றால் இரண்டாம் அத்தியாயம் பகவத்கீதையில் தெரிஞ்சுக்கலாம். நிறைய யோகம் சொல்லியிருக்கிறார், வித்தைகளை சொல்லியிருக்கார். அடிப்படை ஆழ்நிலை பக்தி மூலியமாக நாம் தன்னை மறந்து செய்கின்ற கைங்காரியமும் பக்தி மூலயமாக தானம் தர்மத்தின் மூலயமாக கர்மாவை வெல்லலாம். செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கர்மா ஈஸியாக தெரியும் என்ன அப்படின்னா, நம்ம தப்பு பண்ண என்னவா செய்யலாம், ரைட், இயற்கை அப்படின்னா பிறருடைய சொத்து திங்கன்னா என்ன, பணம் பிடுங்களா என்ன, இயற்கை தான். ஆனால் அது மூலியமாக அனுபவிப்பது இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கலாம், நாளைக்கு பெரிய துன்பமாக இருக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். அது இப்பொழுது நம்ம சந்தோஷமாக இருந்துக்கலாம். அவங்கள்ட்ட கஷ்டப்படுத்தி மன நோகும்படி நம்ம நடந்து கொண்டு அந்த கர்மாவை வாங்கி கொண்டு திருப்பி கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இது செய்து பாருங்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அனைவரும் இந்த கர்மாவில் இருந்து விலகுவதற்கு ஆழ்நிலை பக்தியின் மூலமாக கடந்துள்ளலாம். தானம் தர்மம் செய்து நாமும் சித்தி பெறுவோமாக. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம்.
ॐ नमः शिवाय.